இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என்னுடைய பெயர் வின்சி. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். பங்கு பண்டாரக்குளம், மறை மாவட்டம் பாளையங்கோட்டை. அழகின் முழுமையே தாயே, அழகையின் தலை நிதி தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. இருளே சூழ்ந்திடும் போது உதய தாரகை போலே அருளே நிறைந்த மாமரியே, அருள் வழி காட்டிடுவாயே. அழகின் முழுமையே தாயே, அழகையின் தலை நிதி தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. அன்பும் அறமும் செய்வோம், அன்னை உனை பின் செல்வோம், உன்னை துணையாய் கொள்வோம், என்றும் பாவத்தை வெல்வோம். அழகின் முழுமையே தாயே, அழகையின் தலை நிதி தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.